பிரியமானவர்களே, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை நாம் பெற இயலாதபடிக்கு, அதை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தேவனுடைய பிள்ளைகளின் கூடுதலான பாவங்கள் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பாவங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அவர்களை அந்த ஆசீர்வாதங்களை பெறவிடாமல் அவர்களை தடுக்கின்றன. இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது பார்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டு வசனம். இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. பிரியமானவர்களே, நம்மளிடத்துல காணப்படுகிற பாவமும் அக்கிரமமும் நமக்கும் நமக்கு நம்முடைய தேவனுக்கும் நடுவாக பிரிவினை சுவரை உண்டாக்கி விடுகின்றன. இந்த தடையினால் தேவனுடைய தயவு கிடைப்பதில்லை, உதவி, இனி பாதுகாப்பு, அவருடைய ரட்சிப்பு இவற்றை நாம் அடைய முடியவே முடியாது. இவற்றால் நம்மளுடைய ஜெபங்களுக்கும் பதில் கிடைப்பதில்லை. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டு, என் இருதயத்தில் அக்கிரமை சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். நம்மளிடத்தில் அக்கிரம சிந்தையும் பாவ சிந்தையும் இருக்குமானால் தேவன் நம்மளுடைய ஜெபத்தையும் கூடி கேட்க மாட்டார் பிரியமானவர்களே. ஆகவே நாம் மனம் திரும்ப வேண்டும். அவருடைய கை குறுகி போகவில்லை, அவருடைய கை ஆசீர்வதிக்கிற கரம். நம்மளுடைய பாவங்கள் தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் தடை செய்கிறது. இன்றே மனம் திரும்புவோம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.